இயேசுவில் அன்புக்குரியவர்களே, நம்முடைய பங்கு விழா புனித அலங்கார உபகார மாதா பாதுகாவலியாக கொண்டிருக்கக்கூடிய அலங்கார பட்டணத்தில் வீற்றிருக்கக்கூடிய அழகு தாயினுடைய விழாவை கொண்டாடுவதற்காக தயாரித்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் எல்லாருக்குமே எங்கள் எல்லாருடைய சார்பாக மனம் நிறைந்த மகிழ்ந்த திருவிழா நல்வாழ்த்துக்களை இன்றிலிருந்தே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வருடம் முக்கியமான வருடம். காரணம் என்னவென்றால் இந்த ஆலயத்தை மையமாக வைத்து இந்த பங்கு அமைந்திருக்கிறது. இந்த பங்கில் இந்த ஆலயம் மையமாக இருக்கிறது. இந்த ஆலயம் கட்டத் தொடங்கிய நூற்றி இருபத்தைந்தாவது ஆண்டு விழா, அடிக்கல் நாட்டிய நூற்றி இருபத்தைந்தாவது ஆண்டு விழா, ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி. மே மாதம் வணக்க மாதம். நம்முடைய முன்னோர்கள் மிக மிக தெளிவாகவே சிந்தித்திருக்கிறார்கள். எப்பொழுது இந்த ஆலயத்திற்கு அடிக்கல் நாட்டலாம் என்று யோசித்த பொழுது அவர்களுடைய உள்ளத்தில் எழுந்தது மே மாதம் வணக்க மாதம் நிறைவு முப்பத்தி ஒன்றாம் தேதி. அந்த வணக்க மாத நிகழ்வு முடிந்த பிறகு ஒருவேளை அன்றைக்கு காலையில் அதனை வைத்திருக்கலாம். முடிவு நிகழ்ந்த பிறகு இந்த ஆலயத்திற்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். இந்த ஆலயத்தினுடைய ஃபவுண்டேஷன், அதாவது அடிமட்டம் எவ்வளவு, நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் மாதாவை மையமாக வைத்து இந்த ஆலயத்தை கட்டியதால் அவர்களுடைய சிந்தனைகளிலே மாதாவை சுற்றி இருக்கக்கூடிய எண்கள் எண்கள் அதுதான் நினைவில் வந்தது. அதைத்தான் செய்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்தினுடைய நீளம் நூற்றி ஐம்பத்தி மூன்று அடி. எதற்கு என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். மூன்று ஜபமாலைகளையும் சேர்த்து விட்டோம் என்றால் நூற்றி ஐம்பத்தி மூன்று அடி. இந்த ஆலயத்தினுடைய அகலம் ஐம்பத்தி மூன்று அடி. எதற்கு என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். நீங்கள் நினைக்கலாம். அடுத்தது இந்த ஆலயத்தினுடைய உயரம் நூற்றி ஐம்பத்தி மூன்று அடி. அதாவது தரை மட்டத்திலிருந்து கோபுரம் வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி மூன்று அடி. இப்பொழுது நீங்கள் எல்லாரும் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கலாம். அப்படி என்றால் இந்த ஆலயத்தினுடைய ஃபவுண்டேஷன், அடிமட்டம் எப்படி இருக்கிறது என்று சில செய்திகளை உங்களுக்கு சொல்ல வேண்டும். நம்முடைய கடலும் ஆலயமும் ஏறக்குறைய ஒன்றாக இருக்கிறது. அதற்கு இடையே ஒரு சின்ன பாதை மட்டும் இருக்கிறது. எனவே நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் மிக மிக தீவிரமாக யோசித்திருக்கிறார்கள். அதுவே ரொம்ப ஆச்சரியத்திற்குரியதும் மகிழ்ச்சிக்குரியதுமாக இருக்கிறது. எப்படி இந்த ஆலயத்திற்கு மேலே நூற்றி ஐம்பத்தி மூன்று அடி உயரம் இருக்கிறதோ அதே போன்று இந்த ஆலயத்தினுடைய ஃபவுண்டேஷன் நூற்றி ஐம்பத்தி மூன்று அடி கீழே போட்டு இருக்கிறார்கள். எதற்காகவென்றால் எதற்காகவென்றால் வரும் காலகட்டத்திலே எல்லா அசைவுகளையும், கடலினுடைய எல்லா அசைவுகளையும் அதிர்வுகளையும் தாங்கி பிடிக்க வேண்டும் என்பதற்காகவே அதனை செய்திருக்கிறார்கள். என் அன்பார்ந்த மக்களை, இங்கு நீங்கள் காணக்கூடிய இந்த தூண்கள் இந்த ஆலயத்திற்கு கீழே இருக்கின்றன. அவைகள் இந்த ஆலயத்தை தாங்கி பிடிக்க வேண்டும் என்பதற்காக. இதற்காக இன்றைக்கு தான் நவீன உலகத்திலே நவீன கட்டடக்கலைகளிலே பில்லர் எழுப்பி நாம் கட்டடங்கள் கட்டுகின்றோம். ஆனால் அன்றைக்கு இரும்பு ஸ்டீல் இல்லாத ஒரு காலகட்டத்திலே அவர்கள் அப்பொழுதே பில்லர் எழுப்பி இருக்கிறார்கள். ஆனால் கற்களால் தூண்கள் அமைத்து பில்லர் எழுப்பி இருக்கிறார்கள். அது எதற்காகவென்றால் அந்த பில்லர் இன்றைக்கு நாம் எழுப்பக்கூடிய இந்த பில்லர் அன்றைக்கு கல் தூண்களால் ஏற்படுத்தப்பட்டு அதிலே இந்த ஆலயம் நிலைத்து நிற்க வேண்டும் என்கின்ற அந்த முன்னேற்பாடான தொலைநோக்கான பார்வையிலே இந்த ஆலயத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். சுமார் ஐம்பத்தைந்து ஐம்பத்தாறு வருடங்கள் இந்த ஆலய பணிகள் நடைபெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஆலயம் அர்ச்சிக்கப்பட்டது. இந்த ஆலயத்தினுடைய ஒட்டுமொத்த செலவை பார்க்கின்ற பொழுது ஒரு லட்சத்தி இன்னும் கொஞ்சம் ரூபாய், அதாவது அந்த காலகட்டத்தினுடைய வரலாற்றுப்படி ஒரு லட்சத்தி இன்னும் கொஞ்சம் ரூபாய். எனவே இப்பொழுது அந்த தொகையில் இந்த ஆலயம் கட்ட முடியுமா என்றால் கூடி போனா ஏதோ ஒரு சின்ன ஒரு தூண் மட்டும் வைக்கலாம், அவ்வளவு. அது கூட வைக்கவே முடியாது. அந்த ஆலயம் கட்டப்பட்ட அந்த பொருளாதார விகிதம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மக்களுடைய உழைப்பு, உங்கள் முன்னோர்களுடைய உழைப்பு, நம் முன்னோர்களுடைய உழைப்பு, அதைத்தான் முன்னுரையில் சொன்னேன். எனவே அந்த கடல் மீன்கள் அந்த தொழில் மட்டும் இருந்த காரணத்தினால் இதை கட்டி முடிப்பதற்கு பல நூறு பல ஆண்டுகள் தேவைப்பட்டது. இன்றைக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் வசதிகளும் வெளிநாட்டு வேலைகளும் நவீன படகுகளும் இல்லாத ஒரு காலகட்டத்திலே சாதாரண கை தொழிலை செய்து வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் மீனவர்கள் கொடுத்த கொஞ்சம் கொஞ்சம் காசை வைத்து கொண்டுதான் இந்த ஆலய பணியானது தொடங்கி நிறைவு பெற்று இன்றைக்கு நாம் எல்லாரும் இந்த இடத்திலே வந்து நம்முடைய மாதாவை பார்த்து மகிழ்ந்து நம்முடைய பரிந்துரைகளை எல்லாம் சொல்ல வேண்டிய அளவுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. எனவே நான் சொன்னேன், நம்முடைய முன்னோர்களுக்கு நன்றியும் மதிப்பும் ஜெபங்களும் என்றைக்குமே நாம் உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். எதற்காக சொல்கிறேன் என்றால், உங்களுடைய வீடுகளிலே சென்று நம்முடைய குழந்தைகளுக்கு இதனை சொல்லிக் கொடுங்கள். அங்காங்கே சுற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த பங்கினுடைய இந்த ஆலயத்தினுடைய வரலாறு கண்டிப்பாக தெரிய வேண்டும் என்பதற்காக முடிந்தது என்றால் இந்த பத்து நாட்களுக்கு உள்ளாக இந்த ஆலயத்தினுடைய இந்த ஆலயத்தினுடைய பங்கினுடைய வரலாறை சொல்லவில்லை, இந்த ஆலயத்தினுடைய வரலாறை ஒரு சிறு வடிவத்தில் அச்சடித்து எல்லா குடும்பங்களும் தயவு செய்து நீங்கள் வாசிக்க வேண்டும். உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லித்தர வேண்டும், வீடுகளில் வைக்க வேண்டும். வரலாறு கண்டிப்பாக மறந்துவிடப்படக்கூடாது என்கின்ற அந்த ஒரு சிந்தனையில் அடுத்ததாக இன்றைக்கு நாம் எடுத்திருக்கக்கூடிய மைய சிந்தனை, நமது பங்கு நல்ல பங்கு, நாம் நல்ல பங்கை தெரிந்து கொண்டோம்.
எடுக்கப்பட்ட வாசகங்கள் முக்கியமானவை. குறிப்பாக நற்செய்தி வாசகம், மார்த்தாள் மரியா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இயேசுவினுடைய அவர்களுடைய வீட்டிலே விருந்தினராக ஏற்றுக்கொண்டார்கள். அந்த நேரத்தில் மார்த்தா பரபரப்பாக இருந்தார்கள். மரியா இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து இயேசு சொல்லுவதை கேட்பதும் வினவுவதாக இருந்து கொண்டிருந்தார்கள். கடைசியாக இயேசு அவர்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை, மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள். நம்முடைய பங்கு, நாமும் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டோம். மரியாள் தேர்ந்தெடுத்த அந்த பங்கு மட்டுமல்ல, நம்முடைய பங்கு என்கின்ற இந்த அமைப்பு இதுவும் ஒரு நல்ல பங்காக நாம் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். நம்முடைய பங்கிலே ஏராளமான சிறப்பு அம்சங்கள் ஏராளம் இருக்கின்றன. முதலாவதாக எடுத்துக்கொண்டோம் என்றால் அன்பு பாசம் இங்கு ஏராளம் தாராளம் இருக்கிறது. குருக்களாகிய எங்களிடமும் நீங்கள் அதிகமான அன்பு பாசம் காட்டுகிறீர்கள். உங்களுக்குள்ளும் நல்ல அன்பு பாசம் இருக்கிறது. ஏதாவது கோபமாக ஒரு வார்த்தை சொன்னால் கூட அந்த வார்த்தை சொல்லுகின்ற பொழுதை முறை வைத்துதான் பேசுகின்றீர்கள். எனவே பல ஊர்களிலே காண கிடக்காத அரிய பொக்கிஷமாக இந்த அன்பு பாசம் நம்முடைய மத்தியில் நிறைந்திருக்கிறது. இந்த வருடம் நம்முடைய மாதாவை எடுத்துக்கொண்டோம் என்றால் மாதாவினுடைய பரிந்துரையால் நமக்கு ஓரளவுக்கு தொழில் வளத்தை கொடுத்தார் கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஒன்று மட்டும் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், நம்முடைய குடும்பங்களிலே, உங்கள் குடும்பங்களிலே சமாதானம் அன்பு நிலைத்திருக்கின்ற பொழுது நீங்கள் செல்லுகின்ற அந்த கடலிலே, அந்த தொழிலிலே சமாதானம் அன்பு கண்டிப்பாக நிலைத்திருக்கும். அன்புக்குரியவர்களே, எதற்காக சொல்கிறேன் என்றால், நம்முடைய உடல் கடல் அமைப்பை போன்றது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய உடல் தேவையில்லாததை வெளியே தள்ளுகிறது. கடல் அப்படியே தான் தேவையில்லாததை வெளியே தள்ளுகிறது. கடலுக்குள்ளே அழகான மாற்றங்கள், உடலுக்குள்ளே அழகான மாற்றங்கள். உடலுக்குள் செல்லுவதெல்லாம் வாழ்வு தருகிறது, கடலில் வளர்வதெல்லாம் வாழ்வு தருகிறது. அதோடு மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அன்பினுடைய சமாதானத்தினுடைய அதிர்வுகள் கடலிலே கண்டிப்பாக எதிரொலிக்கின்றன. நீங்கள் நினைக்கலாம், இவைகளெல்லாம் இயற்கைதானே. இயற்கைக்கும் சக்தி உண்டு, ஆற்றல் உண்டு. வீடுகளிலே அன்பையும் சமாதானத்தையும் சுவைத்து செல்கின்ற நம்முடைய ஆண் பிள்ளைகள், ஆண்கள் அலைகளுக்கு மத்தியிலே வலைகளை போடுகின்ற பொழுது அந்த வலைகளை போடுகின்ற விதத்திலேயே கண்டிப்பாக அவர்களுக்கு தெரியும், இன்றைக்கு நிச்சயமாக மீன் வளம் இருக்குமா இருக்காதா என்று. எதற்காக சொல்கிறேன் என்றால், மனம் என்பது இந்த உலகத்தினுடைய இந்த உலகத்தினுடைய என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டு பெரிய ரகசியங்கள். ஒன்று வான்வெளி, விஞ்ஞான அறிஞர்களால் கண்டுபிடிக்கப்பட முடியாத ஒன்று. அடுத்த ரகசியம் மனம். மனிதர்களுடைய மனம் எந்த ஒரு அறிவியல் அறிஞராலும் கண்டுபிடிக்கப்பட முடியாத ஒன்று. இந்த வருடம் நான் நம்முடைய தொழில் தொடங்கிய பொழுது உங்களுக்கு சொன்னேன், நம்முடைய ஆண் மக்கள் தொழிலுக்கு சென்றிருக்கிறார்கள், பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும், ஆண்களோடு உழைக்க வேண்டும் என்று சொன்னேன். நிச்சயமாக நீங்கள் உழைத்தீர்கள். எப்படி உழைக்க வேண்டும்? அவர்கள் அங்கே கஷ்டப்பட்டு கடினப்பட்டு உழைத்து கொண்டிருக்கின்ற பொழுது நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய தாய்மார்கள், நம்முடைய வீட்டை உருவாக்கி வாழ வைக்கக்கூடிய அந்த பெண்கள், அந்த ஆண்களுடைய கடினமான உழைப்பை நினைத்து தியானித்து ஜெபித்து அவர்களுக்காக மௌனம் காக்க வேண்டும், தியானிக்க வேண்டும் என்று சொன்னேன். கண்டிப்பாக நீங்கள் அதனை செய்தீர்கள். இதிலே தான் ஆண் கடலில் உழைத்தாலும் பெண்கள் தங்களுடைய மனதில் இங்கு உழைத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நீங்கள் செய்தீர்கள். ஏராளமான ஓரளவுக்கு தொழில் வளத்தை நம்முடைய மாதாவின் வழியாக கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்கு உண்மையிலேயே நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். நாம் நம்முடைய பங்கு கடந்த மூன்று வருடங்களாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பை, சமாதானத்தை உங்களுக்குள்ளே சுவைக்கக்கூடிய பங்காக இருக்கின்றோம். பெரிய பெரிய பிரச்சனைகளோ வேதனைகளோ துன்பங்களோ இல்லாமல் பெரிய பெரிய நம்முடைய தெருக்களுக்குள்ளே, அன்பியங்களுக்குள்ளே, இல்லை என்றால் வீடுகளுக்குள்ளே பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் சமாதானமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சமாதானம் மாதாவுக்கு பிடித்திருக்கிறது, ஆண்டவருக்கு பிடித்திருக்கிறது. இந்த சமாதானங்களே நம்முடைய தொழில்களில் கடலில் இருந்தாலும் கரையில் இருந்தாலும் கப்பலில் இருந்தாலும் வெளிநாடுகளில் இருந்தாலும் இந்த சமாதானம் பிரதிபலிக்கிறது. அன்பார்ந்தவர்களை, ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்லுகின்றேன். மரியாள் எலிசபெத்தாவை சந்தித்தார்கள். இரண்டு பேரும் வாழ்த்து சொல்லிக் கொண்டார்கள். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டதும், மரியாவின் வாழ்த்தை கேட்டது யார்? எலிசபெத்து. ஆனால் விளைவு என்ன? அவள் வயிற்றில் இருந்த குழந்தை அக்களிப்பால் துள்ளியது. நாம் நினைத்து கொண்டிருப்போம் குழந்தைக்கு கேட்காது என்று. இல்லை, மனித மனம் என்பது எந்த ஒரு விஞ்ஞானத்தாலும் அறியப்பட முடியாத ஒரு மனம். எனவே மனித மனத்திற்கு கடவுள் அளப்பரிய சக்தியும் ஆற்றலும் கொடுத்திருக்கிறார். சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் நாம் விதை விதைக்கின்ற பொழுது, அறுவடை செய்கின்ற பொழுது கண்டிப்பாக நம்முடைய மனங்களை கடல் புரிந்து கொள்ளும், நம்முடைய மனங்களை கடவுள் புரிந்து கொள்வார். அதற்கு ஏற்றாற் போன்று கடவுள் நமக்கு நிச்சயமாக கைமாறு தருவார். ஆண்டவர் இந்த பத்து நாட்களை நமக்கு பெருவிழா நாட்களாக கொடுத்திருக்கிறார் என்றால், இந்த பெருவிழா நாட்களிலே நமது மத்தியிலே நேர்மறை சிந்தனைகள் மட்டுமே இருக்க வேண்டும். இன்றைய முதல் வாசகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எசாயா இறைவாக்கினர் கடந்த வாரம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட இந்த வாசகம் மிக அருமையான ஒரு வாசகம். சொல்லுகின்றார் எசாயா இறைவாக்கினர், ஈட்டிகளை எல்லாம் அரிவாளாக மாற்றுங்கள், இதோ வாள்களை எல்லாம் கலப்பைகளாக ஆக்குங்கள். வாள்கள் அழிவுக்கு இட்டுச் செல்கின்றன, ஈட்டிகள் அழிவுக்கு இட்டுச் செல்கின்றன. ஆனால் அதே அந்த வாள்கள் தாங்கியிருக்கக்கூடிய இரும்பை கலப்பைகளாக மாற்றுகின்ற பொழுது, ஒன்றை இன்னொன்றாக மாற்றுகின்ற பொழுது, கலப்பை வாழ்வுக்கு பயன்படுகிறது, அரிவாள் வாழ்வுக்கு பயன்படுகிறது, அறுவடை செய்வதற்கு பயன்படுகிறது. இருப்பது என்னவோ இரும்புதான், இரண்டிலும் இருப்பது இரும்புதான். ஆனால் நம்முடைய நேர்மறை சிந்தனைகள் இருக்கின்ற பொழுது அழிக்கக்கூடிய இரும்பே வாழ்வழிக்கக்கூடிய கலப்பையாக மாறுகிறது. அதுபோன்றுதான் என் அன்பு மக்களே, இந்த பத்து நாட்களிலே நாம் கொள்ளுகின்ற சந்தோஷம், சமாதானம், நேர்மறை எண்ணங்கள் இனி வருகின்ற வருடம் முழுவதும், வாழ்க்கை முழுவதும் நம்மையும் நம்முடைய மரபுகளையும் தொட வேண்டும், தொடர்ந்து வர வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எங்கே அன்புக்கான வெற்றிடம் இருக்கிறதோ அங்கே அன்பை போட்டு நிரப்புங்கள். அன்பார்ந்தவர்களே, எங்கே பாசத்திற்கான வெற்றிடம் இருக்கிறதோ பாசத்தை போட்டு நிரப்புங்கள். எங்கே வன்முறை இருக்கிறதோ அங்கே மென்முறையை போட்டு நிரப்புங்கள். ஒரு இடத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பெரிய இடம் இருந்தது, ஐம்பது சென்ட் இடம் இருந்தது. அந்த இடத்தை என்ன செய்யலாம், இருபது சென்ட் இடம் இருந்தது. இடத்தை என்ன செய்யலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது மக்கள் எல்லாரும் சொன்னார்கள், மண்ணை போட்டு நிரப்புவோம் என்று. குண்டும் குழியுமாக இருந்தது. நான் சொன்னேன், மண்ணை போட்டு நிரப்புவதற்கு பதிலாக மக்களை போட்டு நிரப்புவோம் என்று சொன்னேன். புரியவில்லை. அந்த இடத்தினுடைய மண்களை எல்லாம் அகற்றிவிட்டு மக்களை போட்டு நிரப்பினோம். அதாவது மக்கள் பயன்படுத்துவதற்கான அருமையான ஒரு திருமண மண்டபத்தை ஏற்படுத்தினோம். எனவே மண் போட்டுவிட்டோம் என்றால் அது ஒரு வெற்றிடமாகவே இருக்கும். அந்த இடத்திலே மக்களை போட்டுகின்றோம் என்றால் அந்த இடமானது பயனுறு இடமாக மாறியிருக்கிறது. இதே போன்றுதான் இந்த உவமையை நீங்கள் ஒரு நாளும், இந்த நிகழ்வை ஒரு நாளும் மறக்கக்கூடாது என்பதற்காக சொல்கின்றேன். எங்கே வெறுமை இருக்கிறதோ அங்கே அன்பை, பாசத்தை, நட்பை, அங்கே மன்னிப்பை போட்டு போட்டு நிரப்புங்கள் அன்பார்ந்தவர்களே. காரணம், அகில உலகத்திலே கிறிஸ்தவ சபையானது, சமயமானது மிகச்சிறந்த ஒரு சமயமாக இருக்கின்ற பொழுது அங்கே நேர்மறை உணர்வு, எதிர்மறை உணர்வுகளுக்கு இடமே இல்லை, தீமைகளுக்கு இடமே இல்லை, தீங்கு செய்யக்கூடியவர்கள் எவருமே இல்லை, தீங்கு நினைக்கக்கூடியவர்களும் எவரும் இல்லை, மனதிலே தீங்கு சிந்திக்க கூடியவர்கள் எவரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பங்காக நம்முடைய பங்கு மாறுகின்ற பொழுது நிச்சயமாக திருவிழா அந்த அறிவிப்பில் நான் போட்டிருக்கின்றபடி நம்முடைய பங்கு நல்ல பங்கு. நாம் அத்தனை பேரும் நல்ல பங்கை தெரிந்து கொண்டோம். பங்களவில் மட்டுமல்ல, நேர்மறை நல்ல மதிப்பீடுகள், எண்ணங்கள் உங்களுடைய குடும்பங்களிலே நீங்கள் யோசித்து பாருங்கள். வெறுப்பு இருக்கின்ற இடத்திலே பாசத்தை போட்டு நிரப்பி பாருங்கள். அந்த குடும்பத்திலே மின்சார வெளிச்சம் தேவையில்லை. ஆனால் மனதார உங்கள் மனங்களிலிருந்து வருகின்ற வெளிச்சங்கள் அந்த வீட்டை நிரப்பும், அந்த இல்லத்தை நிரப்பும் அன்பார்ந்தவர்களே. எனவே இந்த பத்து நாட்களுமே நாம் வெற்றிடங்களை அகற்றிவிட்டு அன்பை போட்டு நிரப்புவோம். மண்களை அகற்றிவிட்டு மக்களை போட்டு நிரப்புவோம். எதிர்மறை எண்ணங்களை அகற்றிவிட்டு நேர்மறை எண்ணங்களால் நிரப்புவோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தூய் தூய்மை மிகு பரிசுத்த கன்னிமரியாள் நம்மோடு இருந்து நம்மை தொடர்ந்து வழிநடத்தட்டும். இன்று தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பாச அதிர்வுகள், மகிழ்ச்சி அதிர்வுகள் திருநாட்கள் தொடர்ந்து நம்மை தொடர வேண்டும் என்று ஜெபிப்போம். ஆமேன்.